வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, வருவீர் என்னிடம் இளைப்பாற என்று கரிசனையோடு எங்களை இரு கரம் விரித்து அழைக்கும் இயேசு ஆண்டவரே, உமது கருணைக்கு அளவே இல்லை, அன்புக்கும் முடிவே இல்லை. இதோ இந்நாளிலே சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்காக உமது திருவடி பணிந்து இறைவேண்டல் செய்கின்றோம். உன்னத ஆண்டவரே, வாழ்க்கைச் சூழலின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டவர்களாய் தங்களையே நொந்து கொள்ளாமல் உழைத்து வாழ்வது நல்லது என மன உறுதியோடு ரயில் மற்றும் பேருந்து நிலையங்களில் ஆட்கள் கொணரும் ஜாமான்களை உரிய இடத்தில் கொண்டு சேர்த்தல், பல வகை பொருட்கள் சரக்குகளை ஏற்றி வரும் வாகனங்களிலிருந்து அவற்றை ஏற்றி இறக்கி அதில் கிடைக்கும் சிறு கூலியின் உதவியோடு தங்களையும் தங்கள் குடும்பங்களையும் காப்பாற்றிக் கொள்ளுகின்ற இவர்களது கடின உழைப்பை நீர் தாமே ஆசீர்வதியும். இவ்வேளையில் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், பரிகாசங்கள் இவற்றை இவர்கள் கடந்து தம் வாழ்வில் முன்னேற்றம் காண தேவரீர் தாமே அனுகூலம் செய்தருளும். இவ்வேலை செய்வோருக்காக செயல்படுகின்ற தொழிலாளர் நல வாரியங்கள் இந்த ஏழை தொழிலாளர்களின் நலன் மற்றும் உரிமைகளை காக்க உறுதுணை செய்யட்டும். விண்ணப்பம் கேளும் வானக அரசரே, ஆமேன்.